ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லாருமே சாப்பிட்றதுக்காக வராங்க. அண்ணாமலை வந்து முத்து எங்கன்னு சொல்லி கேட்குறாரு. ஒரு சின்ன வேலை விஷயமா வெளில போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. மனோஜ் வந்து முத்துவை வந்து மட்டமாக பேசுறாரு. அவன் என்னதான் வேலை செஞ்சாலும் 2000 ரூபாய் 3000 ரூபாய் தான் சம்பாதிப்பான், லட்சக்கணக்கிலலாம் சம்பாதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத்து அந்த பிளேஸ்க்கு கட்டிலாம் வாங்கிட்டு வராரு. அண்ணாமலை வந்து என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஃப்ரெண்டு வந்து ஃபாரினுக்கு போகிறான்ப்பா, ஸோ அவன்கிட்ட இருக்கிற பொருள் எல்லாம் எடுத்துகிட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு வித்துட்டு இருந்தான். நல்ல பொருளாக இருந்துச்சு, நான் தான்ப்பா வாங்கினேன்னு சொல்கிறாங்க. இது ஹாலில் போட்டுக்கிறோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரோகிணியும் விஜயாவும் இல்லாத ரூமுக்கு கட்டில் வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு முத்துவையும் மீனாவையும் கிண்டல் பண்ணுறாங்க. ஸ்ருதியும் ரவியும் வீட்டுக்கு வராங்க. ஸ்ருதி வந்து அந்த கட்டிலை பார்த்துட்டு சொல்கிறாங்க, இது செம குவாலிட்டியான கட்டில், உங்களுக்கு குழந்தை பிறந்து உங்கள் குழந்தையோட பேரன் வரைக்கும் இந்த கட்டில் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத்துவும் மீனாவும் சந்தோஷப்படுறாங்க. ரவி வந்து சொல்கிறாரு, ஒரு காம்படிஷன் இருக்குது, அந்த காம்படிஷனை வந்து நம்ம சேர்ந்துக்கிட்டோம்னா 1 லட்சம் வின்னிங் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. முத்துவும் மீனாவும் ஷாக் ஆகிறாங்க. இதில் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணலாம் மீனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. Thank you.